நீங்கள் இந்த சத்தத்தை கேட்டதுண்டா? வெளியே நல்ல மொறுமொறுவென்றும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இதுதான் sourdough bread. நிறைய பேர் இது ஏதோ லாக்டவுன் நேரத்தில் வந்த புது ட்ரெண்ட் என நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுதான் ஆதி மனிதன் கண்டுபிடித்த ஒரிஜினல் பிரெட். ஆறாயிரம் வருட வரலாறு கொண்டது இந்த sourdough bread. எகிப்து தேசத்தில் தொடங்கி உலகம் முழுவதும் சுற்றி இன்று நம் இந்திய சமையலறை வரை இது எப்படி வந்து சேர்ந்தது? இந்த ருசியான பயணத்தை இன்று பார்க்கலாம். முதலில் இது ஏன் ஸ்பெஷல் என்று பார்க்கலாம். சாதாரணமாக பிரெட் செய்ய நாம் கடையில் ஈஸ்ட் வாங்கி பிரெட் செய்ய கலந்து வைத்திருக்கும் மாவோடு அதை கலப்போம். ஆனால் சவர்டோவுக்கு அது தேவையில்லை. இது இயற்கையாக புளிக்க வைத்து செய்யும் முறை. இதற்கு உயிர் நாடியே இந்த ஸ்டார்டர் தான். இந்த கண்ணாடி குடுவைக்குள் இருப்பது வெறும் மைதா மாவும் தண்ணீரும் கலந்த கலவைதான். ஆனால் இங்குதான் ஒரு மேஜிக் நடக்கின்றது. நம் காற்றில் இயற்கையாகவே ஈஸ்ட் மற்றும் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். மாவும் தண்ணீரும் சேரும்போது இந்த ஈஸ்ட் உள்ளே வந்து மாவில் இருக்கும் சர்க்கரையை சாப்பிட்டு வளர ஆரம்பிக்கின்றது. நம் ஊரில் இட்லி மாவு புளிக்க வைக்கப்படுவது இல்லையா? அதே சயின்ஸ் தான் இங்கேயும் நடக்கின்றது. இப்போது நாம் ஆறாயிரம் வருடங்கள் பின்னோக்கி செல்லலாமா? எகிப்து மக்கள் அப்போது தட்டையான ரொட்டிகளை தான் சாப்பிட்டு வந்தார்கள். ஒரு நாள் ஒரு சமையல்காரர் ரொட்டிகளை சுட மாவு பிசைந்து வைத்துவிட்டு அதை மறந்து போய்விட, வெயில் காலம் என்பதாலும் சில நாட்களாக மாவு வெளியில் இருந்ததாலும் காற்றில் இருந்த ஈஸ்ட் மாவிற்குள்ளே இறங்கி மாவு புளித்து போய்விட்டது. மாவு கெட்டு போய்விட்டது என தூக்கி எறியாமல் அதை அப்படியே சமைத்து பார்த்தார் அந்த சமையல்காரர். சமைத்த பின்பு பார்த்தால் ரொட்டி போன்று அல்லாமல் பன் போன்று மெது மெதுவென ஒரு பிரெட் கிடைத்தது. இப்படிதான் உலகத்தின் முதல் லெவெண்டட் பிரெட் உருவானது. எகிப்திலிருந்து கிரீஸ், ரோம் என இந்த கலை பரவ ஆரம்பித்தது. ரோமானியர்கள் இதை பெரிய அளவில் சமைத்து விற்க ஆரம்பித்தனர். கடல் பிரயாணங்களில் பல நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும் உணவாக இது இருந்ததால் பலரும் இந்த sourdough பிரெட்டை பயன்படுத்த ஆரம்பித்தனர். பல நூறு வருடமாக ஐரோப்பா முழுவதும் மக்கள் சாப்பிட்டது இந்த sourdough bread தான். ஆயிரத்து எட்நூறுகளில் அமெரிக்காவில் நடந்த கோல்ட் ரஷ் நேரங்களில் தங்க சுரங்கத்திற்கு செல்பவர்கள் உணவிற்கு சிரமப்படாமல் இருக்க இந்த sourdough ஸ்டார்டர்களை அவர்களுடன் எடுத்து சென்றார்கள். குளிர்காலங்களில் இந்த ஸ்டார்டர்கள் கெட்டு போகாமல் இருக்க அவர்கள் அதை அணைத்து கொண்டே உறங்குவார்களாம். இதன் மூலம் அவர்களது உடல் வெப்பத்தை வைத்து அந்த ஸ்டார்டர்களை அவர்கள் பாதுகாத்தார்கள். அவ்வளவு மதிப்பு வாய்ந்த இந்த சவர்டோக்கள் பின்பு ஏன் வழக்கத்தில் இல்லாமல் போனது? ஏனென்றால் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் விஞ்ஞானிகள் ஈஸ்டை தனியாக பிரித்து பாக்கெட்டுகளில் விற்க ஆரம்பித்தனர். இதனால் பிரெட் செய்ய மிகவும் குறைவான நேரம்தான் ஆகும் என்பதால் பலரும் பேக்கரிகளில் இருக்கும் சொவர்டோக்களை விட்டுவிட்டு வேகமாக செய்யக்கூடிய மாடர்ன் பிரெட்டுக்கு மாறினார்கள். ஆனால் தற்போது திரும்பவும் மக்கள் பழைய முறைக்கே மாற ஆரம்பித்திருக்கின்றனர். அதுவும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனாவால் ஏற்பட்ட லாக்டவுன் நேரங்களில் வீட்டில் இருந்த அனைவரும் சொவர்டோக்களை செய்ய கற்றுக்கொண்டனர். சரி, இந்தியாவிற்கு இது எப்படி வந்தது? இந்தியாவில் உப்பிய ரொட்டி பயன்பாட்டின் ஆரம்ப தடயங்கள் பல நூற்றாண்டுகள் பழமையான வர்த்தக பாதைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இன்றைய sourdough எனப்படும் நீண்ட புளிப்பு செயல்முறைகள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பே பல்வேறு புளிப்பூட்டும் முறைகள் இங்கு அறிமுகமாகி இருந்தன. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாரசீக வர்த்தகர்கள் மூலமாகவே ரொட்டி தயாரிக்கும் கலை இந்தியாவிற்குள் நுழைந்தது. இவர்கள் புளிப்பேற்றிய தட்டையான ரொட்டிகள் மற்றும் தந்தூர் தொழில்நுட்பங்களையும் கொண்டு வந்தனர். மென்மையான, லேசாக புளிப்பேற்றிய நான் போன்ற மாவுகளுக்கு அடித்தளமிட்டதும் இந்த காலகட்டமே. பின்னர் டெல்லி சுல்தான்கள் மற்றும் முகலாய பேரரசின் வருகையுடன் மேம்பட்ட ரொட்டி தயாரிக்கும் தொழில்நுட்பங்கள் இந்தியாவை அடைந்தன. நான், ஷீர்மால், டஃப்தான், குல்ச்சா போன்ற உணவு வகைகள் பிரபலமடைந்தன. இந்த ரொட்டிகளில் பால், தயிர் அல்லது பழைய மாவு போன்றவை பயன்படுத்தப்பட்டன. இந்த காலகட்டத்தில் சொவர்டோக்கு முந்தைய தொழில்நுட்பங்கள் வந்தாலும் மேற்கத்திய பாணியிலான பாரம்பரிய sourdough தயாரிக்கும் செயல்முறைகள் இந்தியாவில் அப்போது இல்லை. போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் பிரிட்டிஷாரின் வருகையே நீண்ட நேரம் புளிக்க வைக்கப்பட்ட கோதுமை மாவு அல்லது மைதா மாவை கொண்டு ஐரோப்பிய பாணியில் பேக்கரி ரொட்டிகள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டன. கொல்கத்தா, மும்பை, சென்னை போன்ற முக்கிய நகரங்களில் இருந்த இராணுவ முகாம்களில் அமைந்திருந்த பேக்கரிகளில் வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஐரோப்பாவில் பயன்படுத்தப்பட்ட புளிப்பேற்றிய கலவையை கொண்டு தயாரிக்கப்படும் sourdough போன்ற ரொட்டிகள் தயாரிக்கப்பட்டன. அதைத்தாம் நாம் டபுள் ரொட்டி என இன்று சொல்கின்றோம். தற்போது இந்தியாவில் சொவர்டோக்கள் மீண்டும் பிரபலமாக தொடங்கியிருக்கின்றன. சென்னை, பெங்களூரு, மும்பை போன்ற நகரங்களில் பல ஆர்டிசன் பேக்கரிகள் வந்துவிட்டன. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்தியர்களுக்கு இந்த sourdough கான்செப்ட் ஒன்றும் புதிது அல்ல. நாம் காலம் காலமாக இட்லி, தோசை, ஆப்பம், டோக்லா என பல புளிக்க வைத்த உணவுகளை சாப்பிட்டு வந்திருக்கின்றோம். இன்று சொவர்டோவுக்கு அரிசி மாவை புளிக்க வைப்பதற்கு பதிலாக கோதுமை அல்லது மைதா மாவை புளிக்க வைக்கின்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால்தான் என்னவோ தற்போது இந்தியர்களுக்கு இந்த ருசி மிகவும் பிடித்து போய்விட்டது. ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு பானையில் தற்செயலாக உருவான ஒரு விஷயம் இன்று உலகம் முழுவதும் சுற்றி நம் தட்டுக்கு வந்திருக்கின்றது. இது வெறும் உணவு மட்டுமல்ல, இது ஒரு கலை, பொறுமைக்கான ஒரு பாடம்.